காங்கிரஸ் கட்சி மேலே வந்து எனக்கு பெரிய பெரிய உடன்பாடே எப்போவுமே கிடையாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்க காலகட்டத்தில் வந்து மதிக்கப்பட வேண்டியவர்களை எந்த இடத்துலையுமே அவங்க மதிக்கவே இல்லை. இந்திய சுதந்திரத்துக்கு போராடின மாமன்னர் மருதுபாண்டியர்கள் புகழை வந்து இருட்டடிப்பு செஞ்சதில் வந்து பெரும் பங்கு வந்து காங்கிரஸுக்கு உண்டு. என்ன காரணம்னா, தென் தமிழகத்தினுடைய வரலாற்றை, சுதந்திர தாகம் என்பது தென் தமிழகத்திலேருந்து உருவானது. இந்த நாட்டை 1947லேருந்து ஆட்சி பண்ணீங்களடா, இப்போ தான்டா 2014 தானே வேறு ஒருத்தர் வந்திருக்காங்க, அதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தானே இன்னொருத்தர் வந்திருப்பாங்க. நீங்கள் ஆட்சி பண்ண காலத்தில் எந்த விதமான சுயசார்பற்ற ஒரு பார்வை, இப்போ இவங்க வந்து குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி பார்த்துருந்தா கூட போதும். இவங்க வந்து ஒரு சார்பானது 1857 அறிவிச்சிருக்காங்க, அதை அவங்க அப்படியே ஆவணப்படுத்திகிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் தான் வெளியில் வந்திருக்கு மருதுபாண்டியர்கள் 1801லேயே சண்டை போட்டிருக்காங்கடா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. மருதுபாண்டியர் மன்னர்கள்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னால் 1772ல் இந்த மண்ணை விட்டு வெளியில் போன வேலுநாச்சியார் என்பவர்கள் சிவகங்கையினுடைய மன்னராக இன்று இருந்து கொல்லப்பட்ட முத்துவிடுகநாத தேவரனுடைய மனைவி. அவங்க வந்து இங்கேருந்து ஒன்றுமே இல்லாமல் தான் வெளியில் போகிறாங்க. எது பிள்ளையை தூக்கிக்கிட்டு வெள்ளச்சி நாச்சியாரை தூக்கிக்கிட்டு போய் திருப்பாச்சி விருப்பாச்சி கோபால நாயக்கர்கிட்ட போயிட்டு அடைக்கலமாகறாங்க. அவங்க கூட இருந்து மக்களை திரட்டி பணத்தை திரட்டி மறுபடியும் வெள்ளைக்காரங்க கூட சண்டை போட்டு அந்த நாட்டை திருப்பி இதண்ணி மறுபடியும் வேலுநாச்சியாரை வந்து அரியணையில் அமர வச்சது யார்? மருதுபாண்டியர்கள். இந்த வரலாற்றை இவங்க வந்து ஜான்சி ராணியை சொல்கிறாங்க. அவங்க மருதுபாண்டியர்கள் செத்ததுக்கு 50 வருஷம் கழித்து பிறந்த, 60 வருஷம் கழித்து பிறந்த ஆளை போய் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெள்ளைக்காரனை டேர் டெவிலாக பண்ணாங்கல்ல, அப்படி போராடின மருதுபாண்டியர்களோட புகழை மறைச்சதுக்கு, அதாவது ஒரு ஒரு சமூகத்துக்குமே அவங்க ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வ.உ. சிதம்பரம் பிள்ளை இந்தியாவில் வெள்ளைக்காரனை சண்டைக்கு வாடான்னு விட்டது கத்தி எடுத்து, அதாவது ஒரு ஒரு பரிணாம காலகட்டத்தில் சண்டைக்கு வாடான்னு துப்பாக்கி வச்சுருக்கேன், பீரங்கி வச்சுருக்கேன், சுடுவேன், நம்ம செத்துருவோம்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் கூட நம்மகிட்ட இருக்கிறது வெறும் கம்பு, அது தள்ளி நின்று அவன் சுற்றுவேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவனை சண்டைக்கு கூப்பிட்டாங்க. பலம் பொருந்தி அவ்வளோ பெரிய எதிரியை சிறு சமஸ்தானத்தினுடைய மன்னர்கள் சண்டைக்கு கூப்பிட்றாங்க. நம்ம செத்து போயிடுவோம்னு தெரியும், வம்சத்தை மொத்தத்தையும் அழிக்கிறேன்னு தெரியும், அதையும் மீறி நாடு தாண்டா முக்கியம்டா, மக்கள் தாண்டா முக்கியம்டா, மன்னனுக்காக பலியான மக்கள் தான் சாம்ராஜ்யங்கள் பூராத்துலேயுமே இருந்திருப்பாங்க, மக்களுக்காக பலியான மன்னர்கள்ன்றது மருதுபாண்டியர்கள் மட்டுமே. அதே மாதிரி வெள்ளைக்காரன் வந்து அசுர பலத்தில் இருக்கேன், அசுர பலத்தில் இருக்க போகும்போது அவனை எதிர்த்து தொழில் பண்ணுறாரு. கப்பல் கம்பெனி வந்து வெள்ளைக்காரனோடு சேர்ந்து தொழில் பண்ணவர்கள் இருக்கார்கள், வெள்ளைக்காரனின் ஆதரவோடு தொழில் பண்ணவர்கள் இருக்கார்கள், வெள்ளைக்காரனோடு இணைந்து நீ வந்து 9 மணிக்கு ஓட்டுறியா நான் 10 மணிக்கு ஓட்டுறேன்டான்றது. வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பல் நடத்தின ஒரே இந்தியர்னு பார்த்தீங்கன்னா அவரை வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவரோட வாழ்க்கை என்ன ஆச்சு? அது இப்போ காந்தி நேரெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பகத்சிங் 25 வயசில் கொல்லப்படுறார், குதிராம் போஸ் 17 வயசில் கொல்லப்படுறான், நூற்றுக்கணக்கான பேர் தூக்கில் போடப்படுறாங்க. நீங்கள் மட்டும் எப்படா உட்காந்து ஜெயிலுக்குள்ளே உட்காந்து புக் எழுதிக்கிட்டு இருந்தீங்க? நீங்கள் மட்டும் எப்படா இப்போ ஃபேனுக்கு கீழே கட்டிலில் படுத்து தூங்குனீங்க? நீங்கள் உங்களை மட்டும் எப்படா வெளியில் விடுறாங்க? உங்கள் கூட மட்டும் எப்படா பேச்சுவார்த்தை பேசுகிறாங்க? பேச்சுவார்த்தை பேசுனீங்களாடா வ.உ. சிதம்பரம் பிள்ளை விட்டுருக்கலாம்ல. நீ எல்லாம் புக்கு படிச்சிருக்கும் போது அவர் செக்கிழுத்துக்கிட்டு இருந்தார், செக்கிழுத்து செத்தே போயிட்டாரே. எவ்வளோ பெரிய வக்கீல். அதாவது இந்தியாவில் நடப்பது நீதியின் ஆட்சி, நீதியை வழிநடத்துபவர்கள் நீதியரசர்கள், நீதியரசர்களுக்கு எல்லா விதமான விளக்கங்களை கொடுப்பவர்கள் வழக்கறிஞர்கள். அந்த வழக்கறிஞர்களே மிகப்பெரிய ஃபீஸ் வாங்கின ஒரு வக்கீல் தன்னுடைய எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு இந்த நாட்டுக்காக வந்து நிற்க போகும்போது தனிப்பட்ட முறையில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையே இந்திய சுதந்திரத்தின் தந்தைன்றது எப்படி சுதந்திரத்தின் கதாநாயகர்கள் எப்படி இவரை சொல்கிறோமோ, மருதுபாண்டியர்களை சொல்கிறோமோ, அதை மாதிரி சுதந்திர இந்தியாவின் தேசத்தந்தைன்னு சொல்லி வ.உ.சியை தான் நான் சொல்லணும்டா. அவ்வளோ சொத்தை இழந்திருக்கா வச்சுருக்காரு. அவரை வந்து இவங்களே கொழுடாகி, பிரிட்டிஷ்காரங்களோட கொழுடாகி அவரை கொல்ல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அவரை செக்கிலுக்கு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சுட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவை அனைத்துமே துரோகத்தினுடைய வரலாறாகவே போயிருக்கு. இப்படி ஒரு ஒரு சமூகத்திற்கும் அவரவருக்கு ஒரு அவலங்கள் இருக்குது. அந்த அவலத்தை பேசுறது யார் பேசுறது? அதை வந்து அதாவது மண்ணின் மைந்தன் பேசணும், அவங்களோட ஒருத்தராக இருக்கவங்க பேசணும். அதை மாதிரி வழி இருக்கவங்க பேசினா மட்டும்தான் அது வந்து அது நிறைவுக்கே வரும். இதுக்காக நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கோம்ன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால்,